வணக்கம் அன்பு நேயர்களே, உங்களோடு பேசி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நீங்கள் மகர ராசியில் பிறந்தவர்கள், மகத்துவம் வாய்ந்தவர்கள். உண்மையை மறைத்து பிறருக்காக நீங்கள் உங்களை தண்டனைக்கு ஆளாக்கி கொள்ளக்கூடிய சூழ்நிலையில் வாழக்கூடியவர்கள்.
தீராத நோய்கள் தீர, பணப்பிரச்சனை தீர, குடும்ப பிரச்சனைகள் தீர, சர்ப்ப சாபம், முன்னோர்கள் சாபம், செய்வினை தோஷம், செவ்வாய் தோஷம், காலசர்ப்ப தோஷம், திருஷ்டி தோஷம், திருமண தடை, குழந்தை இல்லாமை, வியாபார தடை, தொழில் முடக்கம், அனைத்து பிரச்சனைகளும் தீர வாராகி இல்லத்தில் நடக்கும் மகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொள்வது சிறந்தது. கட்டணம் கிடையாது, அனுமதி இலவசம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பரை தொடர்பு கொள்ளவும்.
நிறைய இடத்தில் நிறைய படித்தாலும் பயன் இருக்காது, படிக்கவில்லை என்றாலும் பயன் இருக்காது. அப்படி என்றால் உங்களுடைய அனுபவம்தான் வாழ்க்கையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படி அனுபவம் தருகின்ற இந்த வாழ்க்கைக்குடைய அந்த மகர ராசி நேயர்களுக்குடைய அந்த சனி பகவான் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். யார் பிறந்த நேரத்தில் ஒரு ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார் என்றால் அவர்கள் மிகவும் பராக்கிரமம் வாய்ந்தவர்கள், சக்தி வாய்ந்தவர்கள். ஆனால் சொல்லத் தெரியாமல் சொல்லிவிட்டு சிக்கக்கூடியவராக இருப்பாங்க. அப்படி சிக்கன விஷயத்தில் தன்னை தப்பிக்க வைப்பதற்காக பல பொய்களை மெய்யாக நினைத்து சொல்லிவிடுவார்கள். அந்த சூழல் எல்லாம் காத்திருந்து ஒரு காலம் வரும்போது அத்தனை பொய்களும் வந்து நிற்கும். அப்போ உங்களால் எதுவும் செய்ய முடியாது. அதனால் தயவு செய்து குடும்பத்தில் பிரச்சனைகளை உருவாக்கி விடாதீர்கள். ஏனென்றால் பிளவுபட்டுவிடும். எட்டில் இருக்கிறார் அந்த செவ்வாவும் அதோடைய கேதுவும். இது குடும்ப சண்டையை உண்டு பண்ணிவிடும், குடும்பத்தில் தகராறு உண்டு பண்ணும். இப்பொழுது நீங்கள் அது குழந்தைகள் மூலமாகவும் வரும், உங்கள் முன்னோர்கள் சார்ந்தும் வரும். ஆகினால் ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு விஷத்தை கக்குவார். உங்களுடைய எண்ணத்தில் விஷங்களை உருவாகும், விஷங்கள் உள்ளே இறங்கும். ஆகையினால் நல்ல சாப்பாடு சாப்பிட்டா கூட விஷமாக மாறும். உங்களுடைய உழைப்பும் உங்களுடைய கவன சிதைவில்லாத எண்ணமும் உங்களை வழி நடத்துமே தவிர மற்ற எதுவும் உங்களுக்கு வழி நடத்தாது. அந்த கிரகங்கள் அந்தந்த இடத்திலிருந்து உங்களை தூண்டி கொண்டு தான் இருக்கிறது. அந்த தூண்டும் நிலையில்தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். ஆனால் உங்களுடைய date of birth, time of birth, place of birth கொடுத்து அதன் மூலமாக எந்த அளவில் நீங்கள் இருக்கிறீர்களோ அந்த அளவிலிருந்து எந்த அளவுக்கு தன்னை பக்குவப்படுத்த வேண்டும் என்று புரிந்து கொண்டு அதன் மூலமாக தெளிவு பெற்று சாந்தமாக சென்றால் உங்களுக்கு சாந்தம் சர்க்குணம் சம்பவ மகாதேவா என்று கூறுவது போல் உங்களுடைய வாழ்க்கையானது மிகவும் சிறப்பாக இருக்கும்.
உண்மையை உணர்ந்தால் நல்லவர்கள், வல்லவர்கள், சிறந்தவர்கள். எந்த தொழிலை எடுத்தாலும் சிறப்பாக இருப்பீங்க. பெரும்பாலும் நீர் சம்பந்தமான தொழிலாக இருக்கும், உணவு இப்படிப்பட்ட தொழிலாக இருக்கும், கடல் சார்ந்த விஷயங்கள். முதல்ல இப்போ சில பேர் பாஸ்போர்ட் எடுப்பாங்க, வெளிநாடு போகிற எண்ணங்கள் இருக்கும். எண்ணங்கள் இருக்குதோ இல்லையோ, இந்த நேரத்தில் உங்களுக்கு வெளிநாடு தொடர்பானது உண்டு பண்ணுகின்ற சூழ்நிலை வரும். இல்லை வீட்டில் உட்காந்துக்கிட்டு வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களை செல்லில் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இப்படி தான் உங்கள் காலம் போகும். ஆனாலும் உங்களுடைய வறுமைக்கும் உங்களுடைய திறமைக்கும் இடையில் உங்களுடைய கர்ம வினையானது உங்களோடு விளையாடப் போகிறது. கவனமாக இருங்கள். இப்போ நீங்கள் பக்குவப்படுத்துவதன் மூலமாக தான் உங்களுக்கு பிற்காலம் இருக்கிறது என்பதை உணருங்கள். ஏனென்றால் சில நொடிகளில் உங்கள் வாழ்க்கையானது பழிப்பாவத்திற்காளாகிவிடும். யார் மூலமாக ஆகுதுன்னு சொல்ல முடியாது. ஏனென்றால் 8ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கார் செவ்வாய் கேது. இயற்கை அக்னி கிரகங்கள் சூரியனோட வீட்டில் இருக்குது. அந்த சூரியனும் எதிர்த்தாப்புல இருக்கார். நாலு பக்கமும் அக்னியால் தாக்கப்படுகின்ற சூழ்நிலையில் நீங்கள் இருக்கிறீங்க. கவனமாக இருக்கும். பொருளாதாரத்திற்காக வாயை கொடுத்து விட்டு வம்பில் நிற்காதீர்கள். பொருளாதாரமே கதி என்று வாழ்கின்ற எண்ணத்திலிருந்து உங்களுடைய உறவுகளோடு சேர்ந்து வாழ்வதற்கான பக்குவத்தை மனதில் அடைய வேண்டும். எப்படி பார்த்தாலும் உங்களுக்கும் உறவுக்கும் உள்ளவர்களோடு சண்டையும் சச்சரவும் உங்களை தொடர்ந்து வரும். ஏனென்றால் அந்த ராசிக்கு பாதகாதிபதி யார் என்றால் செவ்வாய் தான். அந்த பாதகாதிபதியே கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம், ராஜயோகம்தான். ஆனால் நீங்கள் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் அந்த ராஜயோகம் இருந்தால் அதிகமாக வம்பு சண்டை இல்லாமல் ஓரளவு தடுத்துடும். அந்த பிறப்பு ஜாதகத்தில் உடையராக இருந்து இப்போ கோச்சாரத்தில் இருக்கின்ற சூழ்நிலையும் மிக கவனமாக இருக்க வேண்டும். இந்த தென்பகுதியை நோக்கி வருகின்ற சூரியனானவன் எல்லோருக்கும் ஒரு புதுமையான விஷயத்தை கொடுத்து வருவார். இதை யார் ஆக்கப்பூர்வமாக எடுக்கிறார்களோ அவர்களுக்கு அழிவில்லாத சமூக சிந்தனையில் அற்புதமான சாதனையை கொடுப்பார். இப்பொழுது சிறுவர்களெல்லாம் நிறைய சிந்தனையை செயல்படுத்தி நல்ல நல்ல விஷயங்களை கண்டுபிடிக்கிறாங்க. அது மாதிரி உள்ளவர்களுடைய சக்தி வாய்ந்த பலத்தையும் அவர்களுடைய நுட்பமான அறிவையும் நீங்கள் பார்க்க வேண்டும். அவர்களோடு இணைந்து செயல்பட வேண்டும். இல்லை அதை கவனித்து உங்களுடைய மனோபக்குவத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு சக்தி வாய்ந்த பலம் வாய்ந்த அம்பாளோட அனுகிரகம். அம்பாள்னா 7ல் இருக்கிற சந்திரன்றா அம்பாள்னு சொல்லுவோம். அதாவது இலகிய மனம் படைத்த அந்த இறைநிலையை நீங்கள் உங்களுக்குள் வணங்க வேண்டும், உணர வேண்டும், உணர்ந்ததன் முன் வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கின்றேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.
மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி சனீஸ்வர் பகவான்.
ஈஸ்வர பட்டம் ரெண்டே பேத்துக்கு தான். ஒன்று முனீஸ்வரனுக்கு, ஒன்று சனீஸ்வரனுக்கு. கர்ம பலனை அனுபவிக்கணும்னு பிறந்த ஒரு ராசி யாருன்னா மகர ராசி. சிறு வயதிலிருந்தே இடையூறுகளையும் இன்னல்களையும் ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அனுபவிச்சு மறுஜென்மம் இல்லாத ஒரு ராசினா அது மகர ராசி. இருந்திருந்தாலும் இந்த 5 வருஷ காலமாகவே மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பல இடையூறுகளையும் இன்னல்களையும் துன்பத்தையும் துயரத்தையும், படிக்கிற பிள்ளைங்களுக்கு படிப்புக்கேற்ற வேலைகள் இல்லாமல் கல்யாணம் ஆகி சுற்றுலாக்களுக்கோ வெளியூர்களுக்கோ பிரவேசம் போயிட்டு தன்னுடைய தாய்நாட்டில் பிரவேசம் பண்ணக்கூடிய தருணங்கள் உடையக்கூடிய தருணமும் நீங்கள் தான். வயிறு சம்பந்தப்பட்ட நோய் வரும், குடல் சம்பந்தப்பட்ட நோய் வரும், இடுப்பு எலும்பு பலம் இருக்காது, ஏதாவது ஒரு சர்ஜரி நடந்து உயிர் பிழைக்கக்கூடிய தருணம் உங்களுக்கு உண்டு. ஒரு மரணத்தை கொடுத்து அடுத்த அந்த மரணத்திலேருந்து உங்களை தெளிவு பண்ணி மறு ஜென்மத்தை கொடுப்பாரு சனீஸ்வரன் பகவான். இருந்திருந்தாலும் இந்த 5 வருஷ காலமாகவே நீங்கள் கஷ்டம்தான் பட்டிருக்கணும், நஷ்டம் பட்டிருக்கணும், அவமானப்பட்டிருக்கணும், அவப்பேர் பட்டிருக்கணும். மகர ராசியில் உள்ள பெண்களை கிட்ட மற்ற ராசிக்காரங்க கொடுத்து வச்சிருக்கணும். அவங்களுடைய ஆசைகள் அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய அமைப்புக்கு கணவன் அமைஞ்சிருந்தா ஒரு குறை கிடையாது. அவங்க ஆசைகள் தேவைகள் பூர்த்தி ஆகலைன்னா மகர ராசி பெண்கள் தேவையில்லாத இடையூறுகளுக்கு ஆள்பட்டிருப்பாங்க. கஷ்டப்பட்டு கருமாயப்பட்டு கல்லு மண்ணு சுமந்தாது தாம் பிள்ளைங்களை காப்பாற்றுவாங்க. அந்த மாதிரி தருணம் உடையவங்க, வாய்க்கு ருசியாக சமைக்கக்கூடியவங்க. மகர ராசி பெண்கள் அடையாத துன்பங்களே கிடையாது, அடையாத துயரங்களே கிடையாது. மீண்டு வந்திருக்காங்க இந்த மாதம். உங்களுக்கு தாங்க யோகம். பட்ட துன்பம் எல்லாத்தையும் போய் நஷ்டம் அடைஞ்ச லாபம் தரக்கூடிய நேரம். மகர ராசி ஆணோ பெண்ணோ யாரா இருந்தாலும் உங்கள் வீட்டில் ஒரு சுபகாரியம் நடக்க போகுது. சூப்பராக இருக்க போகிறீங்க. ஆடி மாதம் 15 நாள் வரைக்கும் உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய கோயில்களுக்கு வழிபடுங்க. மகர ராசிக்கு அதிபதி சனீஸ்வரன் பகவானாக இருந்தாலும் சனீஸ்வரன் பகவானும் செவ்வாய் பகவானும் ஒரே குணம்.
நீங்கள் தாங்க வடபழனி முருகன் கோயிலுக்கு போகணும். போதும், நான் பட்ட துன்பம், நான் பட்ட கஷ்டம், நான் பட்ட அவமானம், வம்பு தும்பு வழக்குகளில் சந்தித்து இன்றைக்கி தான் நான் பெருமூச்சு விடுறேன். என்னை தோள் தாய்க்கக்கூடிய தோழன் ஒருத்தர் கிடைச்சாரு, அவர்னால நான் வாழ்க்கை நல்லா இருக்கேன் அப்படின்னு ஆதங்கத்தோடு இருக்கக்கூடிய ராசி இந்த மகர ராசி. கணவன் மேலே பாசக்காரு, தன்னுடைய மாமனார் மாமியார் மேலே பாசக்காரு. ஒரே ஒரு ருத்ராட்சம் கழுத்தில் போட்டிருந்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க உங்களுக்கு தலைமுடி மட்டும்தாங்க கொட்டும், வேற எதுவும் விரயமாகாது. இல்லைன்னா காவி வேட்டி கட்டணும் ஆண்கள். திருவண்ணாமலையில் பாதி பேர் சன்னியாச கோலத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே பாதிக்கு பாதி மகர ராசி தான். கர்ம பலனை அனுபவிக்கணும்னு பிறந்த ஒரு ராசி யாருன்னா மகர ராசி. உங்களுக்கு தான் யோகம், உங்களுக்கு தான் ஜாக்பாட். 50 லட்சம் கூட விரயம் பண்ணுங்க, 1 கோடி ரூபா கூட விரயம் பண்ணுங்க. ஏதாவது கேரளாவில் போய் ஒரு லாட்ரி வாங்கினா கூட உங்களுக்கு அந்த 1 கோடி ரூபா ஒரே நாளில் அடிச்சிடும். அப்படியாப்பட்ட ஒரு நேரமும் உங்களுக்கு இனிமே தான். ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த நாள். வீட்டு வாசலில் வேப்பலை தோரணம் கட்டுங்க, கூழ் ஊற்றுங்க, 4 பேருக்கு தானம் பண்ணுங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இனி வரும் காலங்களில் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.
மகர ராசி என்பர்கள் ரொம்பவே எளிமையான நபர்கள், உழைக்கக்கூடிய ஒரு நபர்களும் கூட. அதே சமயத்துல தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு பயணிக்கக்கூடியவர்கள் மகர ராசி என்பர்கள். அப்படி இருக்கக்கூடிய இந்த மகர ராசி என்பர்களுக்கு ஆகஸ்ட் மாதத்துல பாத்தீங்கன்னா சில வேலை சம்பந்தப்பட்ட ஒரு ப்ரெஷர் தாங்காம எப்படியாவது வேலையை விட்டு நின்றணும். நல்ல ஒரு மிடில் ஏஜ்ல வேலை பாக்குறீங்க, ஒரு 45-50 வயசுக்குள்ள வேலை பாக்குறீங்க அப்படின்றவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த வேலையை விட்டு நம்ம பெர்மனண்டா நின்றணும் அப்படின்ற ஒரு எண்ணம்லாம் இருக்கும் கடந்த 2 மாதத்துல. அதெல்லாத்தையுமே இந்த காலகட்டம் நிறைவேற்றக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வேலை விடுறதுக்கு முன்னாடி ரொம்ப யோசிச்சுக்கோங்க, உங்களுடைய ஜாதகத்தையும் பார்த்துக்கோங்க. ஏன்னா மகர ராசி என்பர்கள் ஏழரை சனியின் பிடியிலிருந்து இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு வந்துட்டு இருக்கிறீங்க. இப்போ அந்த வேலையை விடணும் அப்படின்னு யோசிக்கும் போது அதுல ஏதாவது ஒரு தவறுதலான முடிவுகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. கோச்சார நிலவரப்படி உங்களுக்கு கிரகங்கள் அதை அனுமதித்தாலும் கோச்சாரம்ன்றது தற்காலிக சூழ்நிலை மட்டும்தான். அதனால அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளை உங்களுக்கு அனுமதிச்சாலும் அது நிரந்தர மாற்றத்துல ஏதாவது ஒரு பாதிப்பை உங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கும். அதனால இந்த மகர ராசி என்பர்கள் வேலையை விடும்போது நிறைய ஒரு யோசிச்சுட்டு முடிவெடுக்கிறது நல்லது. அடுத்து தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயங்கள்ல நிறைய பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். உங்களுடைய 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கேது பகவான் அந்த தொழில்ல நிறைய கடன்களை கொடுத்தாலும் நிறைய வழக்குகளை கொடுத்தாலும் அந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த தொழில் சம்பந்தப்பட்ட வருமானங்கள்ன்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த வருமானத்தின் மூலமாக கடன்களை அடைப்பதற்கும் இந்த மகர ராசி என்பர்கள் அதிக பிரயத்தனம் எடுக்கக்கூடிய ஒரு மாதம். அந்த தொழில முன்னேற்றத்துக்கு ஒரு பெரிய பிரயத்தனம் எடுத்தாலும் அந்த கடனை அடைப்பதற்கும் அதிகப்படியான ஒரு பிரயத்தனத்தை இந்த மகர ராசி என்பர்கள் இந்த மாதத்துல எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சூரியன் புதன் அப்படின்ற இருக்கக்கூடிய அந்த கிரகங்கள் உங்களுக்கு ஒரு வலுவான ஒரு சூழ்நிலையை வெளிநாட்டுல ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரம், ஒரு ஸ்திரத்தன்மை. இது நாள் வரைக்கும் வெளிநாட்டுல ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாமல், ஒரு நிரந்தர ஒரு வேலை வாய்ப்பு இல்லாமல், நிரந்தர ஒரு வருமானம் இல்லாமல் ஒரு பார்ட் டைமா நீங்க வேலை பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த பார்ட் டைம் ஜாப்லாம் பாத்தீங்கன்னா இப்போ நிரந்தரமாகுவதற்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. அதனால வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல ஒரு ஸ்திரத்தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மாதம் இருக்க போகுது இந்த ராசி என்பர்களுக்கு. உங்களுடைய 6ஆம் இடத்துல குருவும் சுக்கிரனும் இருக்கிறதுனால 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குருவும் சுக்கிரனும் அதிகப்படியான கடன் வரவுகளை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரம். ஒரு இடத்துல நீங்க கடனை குறைக்கிறதுக்கு முயற்சி எடுத்தாலும் பிரயத்தனம் எடுத்தாலும் இன்னொரு இடத்தின் மூலமாக கடன்கள்ன்றது உங்களுக்கு இடைவிடாமல் வந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஒரு இஎம்ஐ முடிச்சோடனே இன்னொரு இஎம்ஐ உங்களுக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. அதுதான் அந்த இடத்தினுடைய ஒரு பலன்கள். உங்களுடைய 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குருவும் சுக்கிரனும் சேர்ந்து பாத்தீங்கன்னா ஒரு சிம்பிளா சொல்ல போனா ஒரு இஎம்ஐ முடிஞ்சோடனே இன்னொரு இஎம்ஐ ஸ்டார்ட் ஆகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பா இருக்கும். சொத்து வாங்குறதுல அதிகப்படியான ஒரு பிரயத்தனங்கள், அடுத்து சொத்தை விற்கிறதுலயும் அதிகப்படியான பிரயத்தனங்கள்ன்றது இந்த மாதத்துல இருக்கும். சொத்தை வித்து நம்ம கடனை அடைச்சிடணும், இந்த கடனை அடைக்கிறதுக்கு உண்டான முழு எண்ணமும் இந்த ஆகஸ்ட் மாதத்துல இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்கும். அந்த கடனை எப்படிலாம் அடைக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அந்த சொத்தை விற்கணும், இல்ல பாத்தீங்கன்னா தொழில இருந்து வருமானத்தை அதிகமாக சம்பாதிக்கணும், லாபமா சம்பாதிக்கணும் அப்படின்ற ரெண்டு முயற்சிகள்ல இறங்குவீங்க. அதுல சொத்து விற்கிறதுல மிக எளிதாக நடைபெறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சொத்து விற்கிறதுக்கு முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா உடனே ஒரு 20 நாளுக்குள்ள அந்த சொத்தை வித்து நீங்க கடனை அடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நிறைய மகர ராசி என்பர்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு வேலை இடமாற்றம்ன்றது இந்த மாதத்துல கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஏற்கனவே செஞ்சிட்டு இருந்த வேலையில உங்களுக்கு ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய ஒரு தன்மை தான் இருந்திருக்கும். இந்த மாதத்துல நீங்க ஒரு முழுமையான ஒரு ஸ்திரத்தன்மையோட ஒரு முடிவெடுத்து வேலை இடமாற்றம் செஞ்சுட்டு அந்த வெளியிடத்துல வேலை செய்யும் போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வருமான வளர்ச்சிகள்ன்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இருக்க போது. உங்களுடைய ராசி அதிபதியே வக்கரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கோவப்படக்கூடிய ஒரு நேரம். குடும்ப நபர்கள் கிட்ட கொஞ்சம் கோபமா பேசுறதுக்கு உண்டான ஒரு நேரம், வார்த்தைகள்ல கொஞ்சம் நிதானம் தவறி பேசுறதுக்கு உண்டான ஒரு நேரம், சேமிப்பு இல்லாததுனால ரொம்ப டிப்ரெஷன் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாகவும்லாம் இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்கும். சேமிப்புன்றத உங்களால கொஞ்ச நாள் ஒரு வருடத்திற்கு மேலாக பெரிய அளவுக்கு உங்களால சேமிச்சு வைக்க முடியல. அதே சமயம் இழந்த பொருட்கள்ன்றது நிறைய, உங்களுடைய நகையை இழந்திருக்கிறீங்க, உங்களுடைய சொத்துக்களை இழந்திருக்கிறீங்க, ஏன் உங்களுடைய உறவுகளை கூட இழந்திருக்கிறீங்க. அதனால அந்த இழந்ததை நினைத்து நினைத்து அந்த ஒரு வலியும் வேதனையும் இந்த மாதம் உங்களுக்கு கோபமாக கொந்தளிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. அதனால எப்போதுமே வார்த்தைகள்ல கொஞ்சம் கவனமா பேசுங்க. அலுவலகத்துல உயர் அதிகாரிகள் கிட்ட ரொம்ப கவனமா பேசணும். ஏன்னா மாதத்தின் பிற்பகுதியில சூரியன் 8ஆம் இடத்திற்கு வர்றதுனால அந்த அலுவலகத்துல இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் உங்களை எங்கேயாவது ஒரு மிஸ்டேக் கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்கு. அதனால அலுவலகத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்துட்டீங்கன்னாலே போதும், இந்த மகர ராசி என்பர்களுக்கு பெருமளவு பாதிப்புகள்ன்றது வராது. உங்களுடைய 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த செவ்வாயாகப்பட்டவர் அந்த தந்தை வழி உறவுகள்ல நல்ல ஒரு புரிந்துணர்வு, இது நாள் வரைக்கும் தந்தை கூட ரொம்ப ஒரு தகராறாவே இருந்திருக்கும். தந்தைக்கும் இவங்களுக்கும் பாத்தீங்கன்னா பெருமளவு ஒரு நல்ல ஒரு நட்புறவுன்றது இருந்திருக்காது. இப்போ அப்பாதான் உலகம், அப்பாதான் எல்லாமே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த தந்தை வழி உறவுகள்ல நல்ல ஒரு சப்போர்ட், நல்ல ஒரு ஒத்துழைப்பு எல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்க போது. வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் நிறைய உறவு முறைகள்ல பிரிதல்ன்றது இருக்கும். டைவர்ஸ் வழக்குகள், அடுத்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத வெளியில போறீங்க, ஏதோ ஒரு விஷயத்துக்காக போறீங்க அப்படின்னா அங்க ஒரு உயர் அதிகாரி, அதாவது அங்க இருக்கக்கூடிய அந்த அரசாங்க அதிகாரிகளிடம் தேவையில்லாம மாட்டிக்கிறது, அங்க போலீஸ் கிட்ட மாட்டிக்கிறது, இந்த மாதிரியாக தேவையில்லாத வம்பு வழக்குகள்ல சிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் மாதமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு, மகர ராசி என்பர்களுக்கு, வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு நடக்கும். அதனால வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நீங்க போகிற இடத்துல எல்லாம் உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டா வச்சுக்கணும். ஏன்னா உங்களுடைய மகர ராசி என்பவர்களினுடைய 6ஆம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த புதனாகப்பட்டவர் மாதத்தின் பிற்பகுதியில 8ஆம் இடத்திற்கு வர்றதுனால அந்த நீங்க வெளிநாட்டுல இருக்கிறதுக்கு உண்டான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் நீங்க கரெக்டா வச்சிருக்கணும். எப்போ எந்த இடத்துக்கு போனாலும் அந்த வெளிநாட்டுல இருப்பதற்கு உண்டான ஒரு டாக்குமெண்ட்ஸை கையில எடுத்துக்கிட்டே போங்க. கார் ஓடுறீங்க அப்படின்னா அங்க காருக்கு உண்டான டிரைவிங் லைசன்ஸ் வச்சுக்கோங்க. நீங்க அதாவது என்ன சொல்றது, அதிகப்படியாக எல்லாத்தையுமே மறந்துடுவீங்க. உங்களுடைய வேலை ப்ரெஷர் மூலமாக சரி, ஏதோ ஒரு டென்ஷன்னால சரி, நிறைய விஷயங்களை மறந்துகிட்டே இருப்பீங்க. அந்த மறதியெல்லாம் நீங்க விலக்கி வச்சுட்டு வெளியில கிளம்புறீங்க அப்படின்னா என்னென்னலாம் நம்மளுடைய பேக்ல இருக்கணும் அப்படின்ற மாதிரியான முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டீங்கன்னா வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்புகள் வராது. வெளிநாட்டுல படிக்கிறவங்க இந்த காலகட்டம் நல்ல ஒரு படிப்பை நிறைவு செய்து மாஸ்டர் டிகிரிக்கு உண்டான போகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அந்த மாஸ்டர் டிகிரின்றது இன்னொரு இடத்திற்கு, இன்னொரு கண்ட்ரிக்கு மாற்றம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பாகவும் தான் இருக்க போது இந்த மகர ராசி என்பர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக பலன்கள், நீங்க உங்களுடைய குழந்தைகளுக்கு மேற்படிப்பு எப்படி படிக்க வைக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்கன்னாலும் உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும், அதை விருப்பப்படுறீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பிச்சிட்டு என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பெயர் வைக்கணும், தொழில் ஸ்தாபனத்துக்கு நியூமராலஜி படி பெயர் வைக்கணும், குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
தீராத நோய்கள் தீர, பணப்பிரச்சனை தீர, குடும்ப பிரச்சனைகள் தீர, சர்ப்பசாபம், முன்னோர்கள் சாபம், செய்வினை தோஷம், செவ்வாய் தோஷம், காலசர்ப்ப தோஷம், திருஷ்டி தோஷம், திருமண தடை, குழந்தை இல்லாமை, வியாபார தடை, தொழில் முடக்கம் அனைத்து பிரச்சனைகளும் தீர வாராகி இல்லத்தில் நடக்கும் மகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொள்வது சிறந்தது. கட்டணம் கிடையாது, அனுமதி இலவசம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பரை தொடர்பு கொள்ளவும்.